Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப அவமானமாக இருக்குது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, கடைக்கு வர்றவங்க எல்லாரும் அரசி ஓடி போயிட்டாங்க, அதுவும் போயும் போயும் சண்டைக்காரங்க வீட்டில் இருக்கிற பையனை கூட்டு ஓடி போயிட்டாளே அப்படின்னு சொல்லி அவரோட மனசை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி ஓடி போனது என் வீட்டு பொண்ணு தான், அதை நானே பெருசாக எடுத்துக்காம கடைக்கு வந்து வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கடைக்கு பொருள் வாங்க வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருங்க, தேவையில்லாமல் என் குடும்ப விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க, எனக்கு வந்து ஆறுதல் சொல்லுங்கன்னு உங்கள் யாருக்கிட்டையும் நான் கேட்கலல்ல அப்படிங்கிற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாரு. இவர் என்ன இப்படி பேசுகிறாரு, வாங்க நம்ம போவோம் அப்படின்னு, இவரை விட்டால் வேற கடையே இல்லையா அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இப்படி பேசினா இதனால் பாதிப்பு நமக்கு தான் அப்படின்னு பாண்டியன் உணர்றாரு. அதே நேரத்தில் அவரால் கடையிலையுமே உட்கார முடியல. கடைக்காவது போய் உட்காருவோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சி தான் போனார். அங்கே உட்கார முடியல அப்படின்னு சொல்லி அமைதியாக கடையை சாத்திட்டு சாவியை அவரே எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போயிடுறாரு. கோவிலில் போயிட்டு ஒரு தூணுக்கு சாஞ்சி உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. நடந்தது எல்லாத்தையும் திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போது யாரோ ஒருத்தங்க வந்து, இந்தாங்க கோவிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, நீங்கள் வந்து வாங்கவே இல்லை, அதனால தான் உங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம அரசியை நினைக்கிறாங்க. ஏன்னா கோவிலில் கொடுக்குற சக்கரை பொங்கல் அப்படின்னா அரசிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு இன்சிடெண்ட்ல அவருக்கு கொடுத்த சக்கரை பொங்கலையும் சேர்த்து அவங்களே வாங்கிக்கிட்டு அவங்க அண்ணனுங்களை எல்லாரையும் டீஸ் பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்த அந்த இன்சிடென்ட் ஞாபகம் வந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சிடுறாரு. என் பிள்ளைய என்கிட்ட பிரிச்சுட்டீங்க, ஆனால் அவ்வளோ மோசமானவன் கிட்ட போய் சேர்ந்துட்டாளே, அவள் ஓடி போனாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லவன் கூட ஓடி போயிருந்தாலும் அவள் நல்லா இருந்திருப்பாளே, அவளை எப்பவும் நல்லா வச்சுக்க சாமி அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறாரு. வீட்டை விட்டு வெளியே போன அப்பா இன்னும் வீடு திரும்பலையே அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப பதற்றமாக இருக்குது. ஆனால் கோமதி வேற அவரை தேடி யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டாங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போவுமே கதிர் மட்டும் வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. அதனால மா நான் அப்பாவை தேடி போகிறேன் அப்படின்றாங்க. நீ போனியன்னா அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சும்மா இருமா, நீ கோவத்தில் உன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க, நாளை பின்ன ஏதாவது ஒரு இதனால பிரச்சனைனா அப்போ தான் உனக்கு தெரியும் அப்பா என்ன எங்கே போனாரு என்ன ஆனாருன்னே தெரியல, நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கதிர் போயிடுறாரு. போங்கடா போங்க, யாருமே என் பேச்சை கேட்கக்கூடாதுங்கிற முடிவில் இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. தப்பான முடிவு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்க அம்மா, தயவு செஞ்சு அவங்க கூடவே இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் கதிர் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பாண்டியனை தேடி ஃபஸ்ட்டு கடைக்கு தான் போகிறாரு நம்ம கதிர். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருந்தார், படுத்துக்கிட்டு இருந்தார். அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் பார்க்குறாங்க, அங்கேயுமே அவர் இல்லை. அதுக்கப்புறம் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை ஏதாவது கோயிலுக்கு போயிருப்பாரோ, இல்லாட்டினா பஸ் ஏறி வெளியூர் போயிருப்பாரோ, ஒருவேளை குலதெய்வ கோயிலுக்கு போயிருப்பாரோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டே வந்து அவர் வண்டியில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசி வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க.
ஆனாலும் அந்த கோவத்தை குமார்கிட்ட தவிர்த்து வேற யார்கிட்டயுமே காமிக்கிறதில்ல. முத்துவேல் வந்து கண்டிப்பாக நம்ம சக்திவேலையும் குமரவேலையும் திட்டுவார், எதுக்குடா இந்த மாதிரி பொண்ணோட வாழ்க்கை விஷயத்துல விளையாடுனீங்க அப்படின்னு கேட்பாரு, சத்தம் போடுவாருன்னு தான் நினச்சோம். ஆனால் முத்துவேலுமே நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க, அப்பதான் பொண்ணு பெற்றவங்களோட வலியை அவங்க கண்ணில் நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க அவங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்த முத்துவேல் கிட்ட இருந்து எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாட்டி, அதாவது காந்திமதி பாட்டி பார்த்தீங்கன்னா அரசி அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னத்தா ரூம்லயே அடங்கியிருக்க, வா வெளியே வா, எல்லார் கூடயும் பேசு, இனி இதுதான் உன் வீடு அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து உட்கார்றாங்க. எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. நீ ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற? உனக்கு துணிமணியெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரலையா? உனக்கு துணிமணியெல்லாம் இதோ உன் அண்ணிது ராஜிது இருக்கு இங்கே தான், அவளது எல்லாத்தையும் எடுத்து நீ போட்டுக்கோ, அவ போகும்போது கொஞ்சம் தான் எடுத்துட்டு போனா, மீதி எல்லாம் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் ஒரு பையில வச்சு கொடுக்குறாங்க. அண்ணிது தானே அப்படின்னு சொல்லி அதையாவது போட்டுப்போம் அப்படின்னு. ஏன்னா ராஜி அண்ணியும் மீனா அண்ணியும் அவங்களுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மைண்டில் இன்னமும் வந்து யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. அந்த வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. காலையில் அவங்க அப்பா வந்து வெளியில் சும்மா வாக்கிங் போகும்போதே அவங்களுக்கு வடையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதையெல்லாம் நினச்சி அதையே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு, எனக்கு வடை சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வடை தானே வேணும், இப்போ கொஞ்ச நேரத்தில் சமைச்சு தரேன் அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. நீ இருக்கிற நிலமையில சாப்பிடவே மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் வடை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறியே, என்னாச்சு உனக்கு? நிஜமாவே நீ நார்மலாக தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன நார்மலாக இல்லாமல் இருக்கேன், விருப்பப்பட்ட கல்யாணம் தானே நடந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் ஏன் முகத்தை டல்லாக வச்சுட்ருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எங்கள் அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என் குடும்பத்தை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. இதுவும் உன் குடும்பம் தான் அப்படின்றாங்க. இல்லை மச்சி, காலையில் எங்கள் அப்பா வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வரும்போது எப்போவுமே எனக்கு பிடிச்ச வடை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. பெருசாக எனக்கு அது பிடிக்காது தான், ஆனால் இப்போ அதை மிஸ் பண்ணுறேன், பிடிக்கலனாலும் அதை சாப்பிட்டு பழகிட்டேன், சூப்பராக இருக்குப்பான்னு அவர்கிட்ட சொல்லுவேன், அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அது எல்லாத்தையும் நான் இப்போ மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. ஆமாம் உங்கள் அப்பா எங்கேயோ போனாராமே, ஏன் இன்னும் வரலை அப்படின்னு மாறி வளரிடுறாங்க. என்னது அப்படின்ட்டு. ஆமாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், நேற்று போனவராமா இன்னமும் வீட்டுக்கு வரலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, கதிர் தான் தேடி போயிருக்கிறானாமா, கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவாங்க, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு. இதுக்கு முன்னாடி எங்கள் காதல் விவகாரம் தெரிஞ்சப்போவே பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வீட்லையாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற முடிவில் இருந்திருந்தா அப்படின்றாங்க. அதான் சொன்னனே அம்மாச்சி, கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் தான் நான் இருந்தேன். ஆனால் இவர் செத்து போயிடுவேன்னு மிரட்டினதுனால தான் நான் இவருக்காக வந்துட்டேன், என்ன இருந்தாலும் இவரும் பாவம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு குமார் தூரமாக இருந்து பார்த்துட்டு, அடி பாவி எல்லார்கிட்டையும் இதே சீனை உருட்டுறாளே அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவ எதுக்கு இப்படி பேசுகிறான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு குமார் வந்து அரசிக்கிட்ட பேச முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ஏற்கனவே பேசினப்போவே அவர் அவங்க கத்தியை எடுத்து கழுத்தில் வச்சு சொருகிருவேன், என் பக்கத்தில் நெருங்கக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க. ஆளுங்க முன்னாடி மட்டும்தான் வந்து நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, இங்கே நீயும் நானும் எதிரி தான், நீ என் குடும்பத்தை பிரிக்கிறேன், என் குடும்பத்தை அவமானப்படுத்துகிறேன், கூனி குறுகி நிற்க வைக்கிறேன்னு சொன்னல, அதை திருப்பி உன்னோட குடும்பத்துக்கு நான் பண்ணுவேன், அதுவும் உன்னோட வீட்டில் இருந்துக்கிட்டே அதை பண்ணுவேன், உன்னை எல்லாரும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே உன்னை வெறுத்து ஒதுக்குவாங்க, அந்த அளவுக்கு நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சவால் விட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக ரிவெஞ்ச் எடுக்க தான் இங்கே வந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையை இப்படி பண்ணிக்கிட்டாங்களே அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப சோகமான விஷயம். இப்போ சுகன்யா வராங்க. வாடியம்மா அப்படின்ட்டு அம்மாச்சி கூப்பிடுறாங்க. அப்போது சுகன்யா இருந்துட்டு அரசியை பார்த்து ஒரு மாதிரி கில்ட் ஆகுறாங்க. என்னாச்சு அத்தை, நீங்கள் இல்லாட்டினா இந்த கல்யாணம் நடந்தே நடந்திருக்காது, நீங்கள் தானே எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இவ வேற இப்படி வளர்றாளே அப்படின்னு சொல்லி, இல்லை அது வந்து அவ குமார் கூட பேச மாட்டேன்னு சொல்லி ஃபோனை நம்பர் பிளாக் பண்ணி வச்சுருந்தா, அவன் எனக்கு பண்ணி அவகிட்ட கொடுக்க சொல்லுவான், அப்போல்லாம் நான் ஃபோன் கொடுத்துருக்கேன் அதுக்கு சொல்கிறா அப்படின்னு. என்ன அப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் தானே என்னை வீட்டை விட்டு போயிட்டு வா, அவன் ஏதோ கூப்பிடுறான், அவன் ஏதாவது பண்ணிக்க போகிறான் அப்படின்லாம் நீங்கள் தானே என்னை அனுப்பி வச்சிங்க, அதை சொல்கிறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடி போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே நம்ம சுகன்யாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இங்கே பாரு அரசி, நான் ஏதோ உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், இங்கே சொன்னால் பரவாயில்ல, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், டோட்டலாகவே நான் இங்கேருந்து கிளம்பி போயிட வேண்டியது தான், என் வாழ்க்கையை முடிச்சு கட்டிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா மற்றவங்க வாழ்க்கையில் நீங்கள் விளையாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விளையாடி இருக்கக்கூடாதா, எனக்கு புரியலையே, உனக்கு நல்லது தானே பண்ணியிருக்கா அவ, நீ ஆசைப்பட்ட மாதிரி தானே உனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சிருச்சு தான், அவர் செத்து போயிடுவான்னு மிரட்டாமல் இருந்திருந்தா நான் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்திருப்பேன், அவருக்காக தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். ஆனால் அவர் மிரட்டாமையும் இவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட ஃபோனை கொடுக்காமையும் இல்லை நாங்கள் ரெண்டு பேருமே ஃபோனில் பேசிக்காமல் அவர் என்னை மிரட்டாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் போயிருக்க மாட்டேன்ல, இந்த கல்யாணம் நடந்திருக்கும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அவமானப்பட்டு நின்று இருக்க மாட்டாங்க, நான் காலத்துக்கும் வருத்தப்பட்டிருப்பேன் தான், ஆனாலும் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்கல்ல, இப்போ ஏன் ஒருத்தி சந்தோஷத்துக்காக என் குடும்பத்தவே அழ வச்சுட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அம்மாச்சி ரொம்ப டல்லாயிடுறாங்க. என்னாச்சு அம்மாச்சி அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அரசி. இல்லை, என் பொண்ணு இங்கேருந்து ஓடி போகும்போது கூட அப்படி தானே வருத்தப்பட்டிருந்திருப்பா அப்படின்னு. அம்மா இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் திரும்பவும் அம்மா வீட்டுக்கு போவோமா, அம்மா வீட்டில் அண்ணனுங்க கூடயும் அண்ணிங்க கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரிப்போமா, அம்மா கூட கொஞ்ச நேரம் உட்கார முடியுமா, அம்மா மடியில் படுத்து தூங்க முடியுமா அப்படின்லாம் அவ்வளோ ஆசை வச்சுருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காது இல்லை அப்படின்னு. அதான் நீ ஆரம்பித்து வச்சிருக்கல, கண்டிப்பாக இனி எல்லாமே சரியாயிடும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரதான் போகுது, நீ வேணா பாரு அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் அத்தை அப்படின்னு அரசி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு அரசி எப்படி வீட்டை விட்டு போனாங்கிறத என்னால் கெஸ் பண்ணவே முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதை விடுங்க, இப்போ மாமா எங்கே போனாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதோ கதிர் தான் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு அட்டன் பண்ணுறாங்க. அப்பாவை கண்டுபிடிச்சிட்டேன், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லு அப்படின்னு. அம்மா அதாவது உங்கள் அம்மா வந்து அவரை காணோங்கிற வருத்தமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க, அந்த ஞாபகமே அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு இல்லை இருக்க தான் செய்யும், அவங்களுமே அந்த வருத்தத்தில் இருக்கிறதுனால எங்கேயோ போய் மனசை ஆற்றிக்கிட்டு வரட்டும்னு நினச்சிருப்பாங்க. நான் அவரை பார்த்துட்டேன், எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன், அவருக்கு கொஞ்சம் வெந்நி போட்டு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போயிட்டு போடுறாங்க. வெந்நி போட்டிருக்கும்போது நமக்கு என்ன ரெண்டு வாசல் இருக்குல்ல, பின் வாசல் இருக்குது, முன் வாசல் இருக்குது. ஒருவேளை பின் வாசல் வழியாக அரசி போயிருந்தா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆமாம், பின் வாசல் வழியாக தான் போயிருந்திருக்கணும் அப்படின்னு. அப்படின்னா இங்கே ஒரு கேமரா இருக்குல்ல, இதுலேயும் நம்ம செக் பண்ணால் தெரியும்ல, அப்படி அவள் எப்படி போனா, எவ்வளோ நேரத்துக்கு போனா அப்படின்லாம். ஒருவேளை வாசலில் வந்து கூப்பிட்டு போனானா, இல்லை நம்ம வீட்டிலேருந்து யாராவது அவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களான்னு. எனக்கு என்னமோ சுகன்யா மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. அப்போ நம்ம சிசிடிவி கேமரா செக் பண்ணலாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ தான் ராஜி இருந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருமே அப்படின்னு, சுகன்யா தான் பண்ணுனாங்க, சுகன்யா தான் இதில் அரசி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியட்டுமே, தெரிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் சித்தப்பாவாவது சந்தோஷமாக இருப்பார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தி இதில் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களாக்கா ஸ்ட்ராங்காகவே அப்படின்றாங்க. எனக்கு ஸ்ட்ராங்காக அப்படி தான் தோணுது, ஆரம்பத்துலேருந்தே அவங்களோட நடவடிக்கையே சரியில்லை அரசி விஷயத்தில் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம பாட்டுக்கு செக் பண்ணுவோம், யாரும் எதுவும் கேட்குற நிலைமையிலலாம் இருக்க மாட்டாங்க, எதையாவது யோசிச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு. நேற்று தான் ஃபுல்லாக சமைக்கவே இல்லை, இன்றைக்கும் அப்படியே இருந்துடுறதா அப்படின்னு சொல்லி நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எந்திரிங்க மயில் போய் சமைச்சு வா, சமைச்சிட்டு வா, எல்லாரும் சாப்பிடட்டும், இப்படியே இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறதுக்கு மயிலோட அம்மா வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் தான் நம்ம மீனாவும் ராஜியும் சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் பர்டிகுலர் டேயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்டியாக இருக்குது அந்த கேமரா, ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு, இங்கே பாருங்க இங்கே பாருங்க, இந்த இடத்த நோட் பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா தான் அரசியை கூட்டிகிட்டு வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து இவங்க ஃபோனுக்கும் காப்பி பண்ணிக்கிறாங்க. எல்லார் முன்னாடியும் கேட்க வேண்டாம், இவங்களோட மோட்டிவ் என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்கக்கிட்ட மறைமுகமாக கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. சரி ஓகேன்னு, அதில் ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு நம்ம மயிலு கேட்குறாங்க. அப்போது அதில் ஏதாவது கிடைச்சா மட்டும் என்ன, நடந்தது எதுவுமே இல்லைன்னு ஆயிருமா, அதெல்லாம் எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, விட்டு தொலைங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் ராஜியும் போயிட்டு சுகன்யாவை தனியாக கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு. இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி விசாரிக்கணும் வாங்க அப்படின்றாங்க. ஏதாவது உண்மையை கண்டுபிடிச்சிருப்பாளுங்களோ அப்படின்றாங்க. யோசிச்சுட்டே போகிறாங்க. அரசி விஷயத்தில் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு நீங்கள் ஏதாவது அவளுக்கு உதவி பண்ணீங்களா? அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அரசி ஏன் திடீர்னு அந்த முடிவு எடுத்தான்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவன் ஏதாவது ஃபோன் பண்ணி மிரட்டினானா? ஏன்னா அரசிக்கிட்ட ஃபோன் இருந்தாலும் கூட அவனோட நம்பரை அவள் பிளாக் பண்ணி வச்சுருந்தா. அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாலும் இவளுக்கு வந்து ஃபோன் வந்திருக்காதுல்ல, அப்படி அப்புறம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்க முடியும்? நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க மீனாவை. உடனே அந்த வீடியோவை காமிச்சிடுறாங்க அவங்க கிட்ட. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்லணும்னு நினச்சிங்களோ அது எல்லாத்தையும் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே சொல்லுங்கள் அப்படின்றாங்க.
ஐயோ இவளுங்க வேற பயங்கர கோவத்தில் இருக்காங்களே, இந்த உண்மையை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க நம்ம சுகன்யா. உடனே நம்ம மீனா இருந்துட்டு என்ன வேலை பார்த்துருக்கீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு மீனா, இந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடாத, என்ன நடந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. சொல்லலைன்னா உங்களை விட்டுருவோன்னு நினச்சிங்களா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. இங்கே பாரு, அவன் கண்டினியூவாக எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். நலுங்கு வச்சுட்டு இருந்தாங்கல்ல அந்த இடத்துல கூட நீ பார்த்துருப்ப, என்னை எல்லாரும் கேட்டாங்க யார் ஃபோனில் அப்படின்னு. என் ஃபோனை எங்கேயோ வச்சுட்டு இருந்தேன், யாரோ எடுத்துகிட்டு வந்து தான் என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அவன்னு தெரிஞ்சதுமே நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருந்தான். தனியாக போய் நான் பேசினேன், என்னடா எதுக்குடா எனக்கு கால் பண்ணுற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான், அரசிக்கிட்ட நான் பேசணும், ஃபோனை கொடுங்க, இல்லாட்டினா நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னான். அவன் இங்கே வந்தான்னா பிரச்சனை ஆகிடும்ல, கண்டிப்பாக கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் இருக்கும்போது வந்ததுன்னா தேவையில்லாத பிரச்சனை, எதுக்கு என்னென்னு ஆயிரம் கேள்விகள் வரும். ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வேற இந்த விஷயம் தெரியாது. அதனால தான் நான் அவன்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அரசி ட்ரெஸ்ஸு சரி பண்ணுறேன்னு உள்ளே வந்தா. அப்போ தான் அந்த ஃபோனை கொடுத்து தயவு செஞ்சு அவன்கிட்ட பேசிடு, நீ பேசாட்டினா அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், இங்கே வந்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நான் அவளை ஃபோர்ஸ் பண்ணேன். அவள் ஃபஸ்ட்டு வேண்டான்னு தான் சொன்னான். இருந்தாலும் நான் ஃபோர்ஸ் பண்ணதுனால வாங்கி பேசினான். பேசும்போது அவன் என்ன சொன்னான்னு தெரியல, நான் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் உள்ளே வந்துட்டு என்னாச்சு என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டேன். அவள் சொல்கிறா, என்னை வர சொல்கிறான், நேரில் வர சொல்கிறான் அப்படின்னு. எதுக்கு நேரில் போகணுமா, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம் அரசி அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுக்கு அவ இருந்துட்டு நான் நேரில் போகலன்னா அவன் இங்கே வந்துடுவேன்னு சொல்கிறான், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. பேசாமல் நேரில் ஒரு வாட்டி போய் பேசிட்டு வந்துடு, இல்லாட்டினா பிரச்சனை ஆச்சுன்னா இந்த கல்யாணமே நின்று போயிடும், தேவையில்லாமல் பிரச்சனை தான் ரெண்டு குடும்பத்துக்கும் அப்படின்லாம் சொல்லி நான் தான் அவளை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பி வச்சேன். நான் வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அதுவும் அத்தாச்சி கூட பார்த்தாங்க, அதே நேரத்தில் சரவணனும் பார்த்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியல அந்த நேரத்தில். நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேனே தவிர நான் பிளான் பண்ணியெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்ன நம்ப சொல்கிறீங்களா அப்படின்னு. நீங்கள் வேணும்னா அரசிக்கிட்ட கூட கேட்டு பாருங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்றாங்க. அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். ஏன் அத்தை கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க ஏதாவது சொல்யூஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குமே நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருந்துச்சோ, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்குமே அக்கறை இருந்திருக்கும் தானே. அவங்களும் இதில் ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பாங்கல்ல, இப்படி மாட்டி விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் அக்கா பையனை மனசில் வச்சுக்கிட்டு அரசியை வெளியே அனுப்புனதும் இல்லாமல் அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவன் என்னடான்னா அரசியாக விரும்பி தான் ஓடி வந்தான்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறான். இவ நான் அப்படியெல்லாம் போகலை, என்னை மிரட்டி தான் வர வச்சாங்கன்னு சொல்கிறா. அப்போ அரசி சொல்கிறதெல்லாம் உண்மை, அந்த தாலி அவன் தான் கட்டியிருப்பான் போல இருக்கு அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒன்றா போனாங்க, அவங்க கடத்திட்டு போனாங்களோ ஓடி போனாங்களோ, ரிட்டன் வரும்போது அவ கழுத்தில் தாலி இருக்குடா, அப்போ அவன் தானே கட்டியிருக்கணும், இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. எல்லா உண்மையும் ஒரு நாள் வெளியே வரதானே போகுது. கண்டிப்பாக எனக்கு என்னமோ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு தோணலை. கண்டிப்பாக நான் உண்மையை கண்டுபிடிக்க தான் போகிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு உருளை போகிறது உங்களோட தலை தான், காத்துட்ருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாவும் ராஜியும் சுகன்யா கிட்ட மிரட்டுறாங்க. இப்போவே கூட இந்த விஷயத்தை வீட்டில் போய் சொல்ல முடியும், ஏற்கனவே அவங்க பயங்கர ஆதங்கத்தில் இருக்காங்க. இப்போ நான் போய் சொன்னேன்னா இந்த விஷயம் சப்பையாக போயிடும், அவங்க இதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நடந்து முடிஞ்சிருச்சு விடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ப்ளீஸ் என்னை மாட்டி விட்டுடாதீங்க, தேவையில்லாமல் என்னை வம்புல இழுத்து விட்டுறாதீங்க அப்படின்னு. நீங்கள் தான் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குடும்பத்தில் பிரச்சனையே ஆரம்பமாச்சு, எல்லாரோட சந்தோஷத்தையும் நீங்கள் தான் பறிச்சிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு சுகன்யாவுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆமாம், நம்ம இன்வால்வ் ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு செகண்ட் அப்படி யோசிச்சாலும் இன்னொரு செகண்ட் என்ன பண்ணிடுவாளுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோட அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசி மீனா கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா வந்து ஃபோனை கட் பண்ணுறாங்க. அக்கா ஃபோன் எடுத்து பேசுங்க, அவள் ஏதாவது நம்ம கிட்ட சொல்லணும்னு கூட முயற்சி பண்ணலாம் இல்லை அப்படின்னு. இதுக்கு மேலே சொல்லி என்ன நடக்க போகுது அப்படின்னு, ஏதாவது பண்ண முடியுமா கூட இருக்கலாம், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அரசி வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணும்போது அட்டன் பண்ணுறதுக்குள்ளே ஃபோன் கட் ஆயிடுது. திருப்பி பண்ணுங்கக்கா அப்படின்றாங்க. மீனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணி அப்படின்னு அட்டன் பண்ணி சந்தோஷமாக பேசுகிறாங்க. என்ன நீ பண்ணிட்டு போன கல்யாணத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணியா? எப்படியும் உன்னை அந்த வீட்டில் நல்லா பார்த்துக்க மாட்டாங்க, நீ கஷ்டம் தான் படுவ அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்களே, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தானே அப்படின்றாங்க. ஏன் அண்ணி நீங்களும் என்னை வார்த்தையால் கொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற அரசி, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அரசி இருந்துட்டு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு. உனக்கு வேற வழி தெரியலனா வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தங்களாவது நம்பிக்கையானவங்க இருந்திருப்பாங்கல்ல, என்கிட்ட, ராஜிக்கிட்ட, ஏன் உன் அண்ணனுங்க கிட்ட, உங்கள் அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, யார்கிட்டயாவது சொல்லியிருந்திருக்கலாம்ல. அட்லீஸ்ட் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை கிட்டையாவது உன் பிரச்சனையை சொல்லியிருந்திருக்கலாம்ல. அவன் ஃபோன் பண்ணி மிரட்டுறான், நேரில் வந்து மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறான் அப்படின்னா நீ கிளம்பி போயிருவியா அப்படின்னு. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு அரசி கேட்குறாங்க. நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் அதுக்கான சாட்சிகளும் ஆதாரங்களும் எங்ககிட்ட இருந்தும் எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி அப்படின்ட்டு அரசி வந்து பயந்துக்கிட்டு கேட்குறாங்க. கவலைப்படாத, இன்னும் உங்கள் வீட்டில எல்லாம் யார்கிட்டயும் நான் சொல்லலை அப்படின்றாங்க. அதே நேரத்தில் இதுக்கு பின்னாடி சுகன்யா தான் இருந்தாங்கங்கிறதையும் எங்களுக்கு தெரியும், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா இல்லை வேற ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாமும் நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன். நீயா அவன் கூட விரும்பி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, உன்னை கட்டாயப்படுத்தி அவன் கழுத்தில் தாலி கட்டினானா, இல்லை தாலியே கட்டாமல் நீயா அதை எடுத்து உன் கழுத்தில் கட்டிக்கிட்டியானோ எனக்கு தெரியல. ஆனால் அவசியமே இல்லைல்ல நீயா அதை எடுத்து உன் கழுத்தில் கட்டிக்கிறதுக்கு, அப்போ வேற ஏதோ நடந்திருக்குன்னு தான் எனக்கு தோணுது, கண்டிப்பாக கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு அண்ணி அந்த விஷயத்தை விடுங்க, முடிஞ்சு போனது. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்ம எல்லாரையும், அதாவது என்னோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்க, அவங்க நடத்தி காமிச்சிட்டாங்க. பதிலுக்கு நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது பண்ணனா திரும்பவும் அவங்க ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்த பகை நீடிக்குமே தவிர ரெண்டு குடும்பமும் எப்பவுமே ஒன்று சேர போகிறதில்ல. அம்மா ஆசைப்படுறாங்க அவங்களோட அம்மா குடும்பத்து கூட பழைய மாதிரி இருக்கணும் அப்படின்னு, அதையாவது நடத்த முடியுமான்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ரெண்டு குடும்பத்தையும் நான் சேர்த்து வைப்பேன், அதுக்காக என் வாழ்க்கையை பணையம் வச்சிட்டியான்னு நீங்கள் கேட்டால் நான் ஆமான்னு தான் சொல்லி ஆகணும், எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு. அப்போ நீ விரும்பி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையா அப்படின்னு. நான் தான் சதீஷை கல்யாணம் பண்ணுற மனநிலைமைக்கு வந்துட்டேன்னு உங்களுக்கே தெரியும்ல, கடைசி நேரத்தில் வேற வழி இல்லாமல் தான் இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்க வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் நீ ஏதோ உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடி ஓடி போயிட்டேன்னு தானேம்மா இங்கே எல்லாரும் பேசுகிறாங்க, நீ எங்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம் இல்லை அரசிமா, இவன் வாழ்க்கையை இப்படி கெடுத்துக்கிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்ல நீ ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு.
உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கிறோம். ஆனால் இந்த வீட்டில் பிறந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும், எல்லாத்துக்கும் காலம்தான் பதில் சொல்லணும். கூடிய சீக்கிரம் யார் என்ன இதுக்கு பின்னாடி இருக்காங்கிறதுலாம் உங்களுக்குமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சிடுறேன் அண்ணின்ட்டு அரசி ஃபோனை வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அரசி பின்னாடி அதாவது அரசியோட கல்யாணத்தில் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிச்சிடுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.